பணக்கார தந்தை ஏழை தந்தை. உள்ளடக்கம். முன்னுரை. பணக்கார தந்தை ஏழை தந்தை. அத்தியாயம் 1. பணக்காரர்கள் பணத்திற்காக வேலை செய்வதில்லை. அத்தியாயம் 2. பொருளாதார கல்வி எதற்காக கற்றுக்கொள்ளப்பட வேண்டும்? பாடம் 3, அதாவது அத்தியாயம் 3, உங்கள் சொத்துக்களை அதிகரிக்க துவங்குங்கள். அத்தியாயம் 4. வரிகளின் வரலாறும் வணிக நிறுவனங்களின் சக்தியும். அத்தியாயம் 5. பணக்காரர்கள் பணத்தை கண்டுபிடிக்கின்றனர். அத்தியாயம் 6. கற்பதற்காக வேலை செய்யுங்கள், பணத்திற்காக வேலை செய்யாதீர்கள். அத்தியாயம் 7. தடைகளிலிருந்து மீளுதல். அத்தியாயம் 8. துவக்குதல். அத்தியாயம் 9. இன்னும் அதிகமாக வேண்டுமா? நீங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள். இண்டெக்ஸில் உள்ள முதல் முன்னுரையை பார்க்க போகிறோம். பணக்கார தந்தை ஏழை தந்தை. இரண்டு தந்தையரை பெற்றிருந்தது இரண்டு முரண்பட்ட கண்ணோட்டங்களுக்கான விருப்பத் தேர்வை எனக்கு கொடுத்தது. ஒன்று ஒரு பணக்கார தந்தையின் கண்ணோட்டம், மற்றொன்று ஓர் ஏழை தந்தையின் கண்ணோட்டம். எனக்கு இரண்டு தந்தையர் இருந்தனர். ஒருவர் பணக்காரர், மற்றொருவர் ஏழை. ஒருவர் உயர்ந்த கல்வியறிவை பெற்றவராகவும் அறிவு கூர்மை நிறைந்தவராகவும் இருந்தார். அவர் ஒரு முனைவர் பட்டமும் பெற்றிருந்தார். தனது 4 வருட இளங்கலை பட்டப்படிப்பை 2 வருடங்களில் படித்து முடித்தவர் அவர். பிறகு ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகம், சிகாகோ பல்கலைக்கழகம் மற்றும் நார்த் வெஸ்டர்ன் பல்கலைக்கழகங்களில் முழுமையான கல்வி உதவித்தொகையை பெற்று தன் மேற்படிப்பை தொடர்ந்தார். என்னுடைய மற்றொரு தந்தை 8ஆம் வகுப்பை கூட பூர்த்தி செய்திருக்கவில்லை. இவர்கள் இருவருமே தங்கள் வாழ்நாள் முழுவதும் கடினமாக உழைத்து வந்த போதிலும் அதில் ஒருவர் மட்டும் எப்போதுமே பொருளாதார ரீதியாக போராடி கொண்டிருந்தார். இன்னொருவர் ஹவாய் மாநிலத்தின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவராக ஆனார். ஒருவர் தான் இறந்தபோது தன் குடும்பத்திற்கும் நற்காரியங்களுக்கும் தன் தேவாலயத்திற்கும் கோடிக்கணக்கான டாலர்களை பணத்தை விட்டு சென்றார். மற்றொருவர் ஏராளமான கடன்களை விட்டு சென்றார். இந்த இரண்டு பேருமே வலிமையானவர்களாகவும் வசீகரமானவர்களாகவும் செல்வாக்கு மிக்கவர்களாகவும் இருந்தனர். இருவருமே எனக்கு ஆலோசனைகளை வழங்கினர். ஆனால் அவர்கள் எனக்கு கொடுத்த ஆலோசனைகள் ஒரே மாதிரியாக இருக்கவில்லை. இருவருமே கல்வியில் ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தனர். ஆனால் அவர்கள் எனக்கு கொடுத்த பரிந்துரை படிப்பு வெவ்வேறாக இருந்தது. எனக்கு ஒரே ஒரு தந்தை மட்டும் இருந்திருந்தால் அவரது ஆலோசனையை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும் அல்லது நிராகரிக்க வேண்டியிருந்திருக்கும். ஆனால் இரண்டு தந்தைகளை பெற்றிருந்தது எனக்கு இரண்டு முரண்பட்ட கண்ணோட்டங்களுக்கான விருப்பத் தேர்வை எனக்கு கொடுத்தது. ஒன்று ஒரு பணக்கார தந்தையின் கண்ணோட்டம், மற்றொன்று ஓர் ஏழை தந்தையின் கண்ணோட்டம். அவர்களில் ஒருவர் கூறுவதை ஏற்றுக்கொள்வதற்கோ அல்லது மறுப்பதற்கோ பதிலாக அவர்கள் இருவரும் கூறியவற்றை பற்றி நான் தீவிரமாக சிந்தித்தேன். அவற்றை ஒப்பிட்டு பார்த்தேன். பிறகு என் விருப்பப்படி தேர்ந்தெடுத்தேன். பிரச்சனை என்னவென்றால் பணக்கார தந்தை அந்த நேரத்தில் பணக்காரர் ஆகியிருக்கவில்லை. அதேபோல் ஏழை தந்தையும் ஏழையாக ஆகியிருக்கவில்லை.
இருவருமே அப்போதுதான் தத்தம் தொழில் வாழ்க்கைகளை துவக்கியிருந்தனர். இருவருமே பணம் மற்றும் குடும்பம் குறித்து போராடிக் கொண்டிருந்தனர். ஆனால் அவர்கள் இருவரும் பணத்தை பற்றி வெவ்வேறு கண்ணோட்டங்களை கொண்டிருந்தனர். எடுத்துக்காட்டாக, ஒரு தந்தை பணத்தின் மீதான காதல்தான் தீயவை அனைத்திற்கும் மூல காரணம் என்று கூறுவார். இன்னொருவர் பணமின்மைதான் தீயவை அனைத்திற்கும் மூல காரணம் என்று கூறுவார். இரண்டு வலிமையான தந்தைமார்கள் ஒரே நேரத்தில் என் மீது தாக்கம் ஏற்படுத்தி கொண்டிருந்தது சிறுவனாக இருந்த எனக்கு சிரமமாக இருந்தது. நான் ஒரு நல்ல மகனாகவும் அவர்கள் கூறுவதை கவனமாக காது கொடுத்து கேட்பவனாகவும் இருக்க விரும்பினேன். ஆனால் எனது இரண்டு தந்தையருமே ஒரே விஷயங்களை என்னிடம் கூறவில்லை. அவர்களுடைய முரண்பட்ட கண்ணோட்டங்கள், குறிப்பாக பணத்தை பற்றி அவர்கள் கொண்டிருந்த வெவ்வேறு கண்ணோட்டங்கள் இரு துருவங்களாக இருந்தன. இந்த ஒரு விஷயம் என்னுடைய ஆர்வத்தை தூண்டியது. அவர்கள் இருவரும் கூறிக்கொண்டிருந்த விஷயங்களை பற்றி நான் ஆழமாக சிந்திக்க துவங்கினேன். நான் எனது தனிப்பட்ட நேரத்தின் பெரும்பகுதியை என்னிடம் நானே கேள்விகள் கேட்டுக்கொள்வதிலும் என் தந்தையர் கூறியதை நினைவுபடுத்தி பார்ப்பதிலும் செலவிட்டேன். அவர் ஏன் அவ்வாறு கூறுகிறார் என்று என்னிடம் நானே கேட்டுவிட்டு என்னுடைய இன்னொரு தந்தை கூறிய விஷயத்தை நினைத்து பார்த்து அதே கேள்வியை நான் மீண்டும் கேட்டேன். ஆமாம், அவர் கூறுவது சரிதான், நான் அதை ஒப்புக்கொள்கிறேன் என்று கூறுவது எளிதான காரியமாக இருந்திருக்கும். அல்லது தான் என்ன கூறிக்கொண்டிருக்கிறோம் என்று அந்த கிழவருக்கு தெரியவில்லை என்று கூறி அவரது கண்ணோட்டத்தை நிராகரிப்பது எனக்கு எளிதானதாக இருந்திருக்கும். மாறாக நான் அன்பு செலுத்திய இரண்டு தந்தையரை நான் பெற்றிருந்தது நான் சிந்திப்பதற்கும் இறுதியில் எனக்கென்று ஒரு சிந்தனை முறையை தேர்ந்தெடுப்பதற்கும் எனக்கு வாய்ப்பளித்தது. வெறுமனே ஒருவருடைய கண்ணோட்டத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அல்லது நிராகரிப்பதற்கு பதிலாக இவ்வாறு சிந்தித்து தேர்ந்தெடுத்தது காலப்போக்கில் எனக்கு மிகவும் மதிப்பு வாய்ந்த ஒன்றாக விளங்கியது. பணக்காரர்கள் மேலும் பணக்காரர்களாக ஆவதற்கும் ஏழைகள் மேலும் ஏழையாக ஆவதற்கும் நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்த மக்கள் கடன்களில் தத்தளிப்பதற்குமான காரணங்களில் ஒன்று பணத்தை பற்றி வீட்டில் மட்டுமே கற்றுக் கொடுக்கப்படுகிறது, பள்ளிக்கூடத்தில் இல்லை என்பதுதான். பணத்தை பற்றி நம்மில் பெரும்பாலானவர்கள் நமது பெற்றோர்களிடமிருந்துதான் கற்றுக்கொள்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது பணத்தை பற்றி ஏழை பெற்றோர்களால் தங்கள் குழந்தைகளிடம் என்ன கூற முடியும்? அவர்கள் வெறுமனே ஒழுங்காக பள்ளிக்கூடம் சென்று கடினமாக படி என்றுதான் கூறுகின்றனர். அந்த குழந்தைகள் நன்றாக படித்து சிறப்பாக பட்டம் பெறக்கூடும். ஆனால் அவர்களிடம் ஒரு ஏழையின் பொருளாதார மனப்போக்கும் பயிற்றுவிப்பும் மட்டுமே தான் இருக்கும். பணத்தை பற்றி பள்ளிகளில் கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை என்பது வருத்தத்திற்குரிய விஷயம். பள்ளிகள் கல்வியின் மீதும் தொழில்முறை திறமைகள் மீதும் தான் கவனம் செலுத்துகின்றனவே அன்றி பொருளாதார திறமைகள் மீது அல்ல. கல்லூரிகளில் சிறந்த மதிப்பெண்களை பெற்ற சாமர்த்தியமான வங்கியாளர்களும் மருத்துவர்களும் கணக்காளர்களும் தங்கள் வாழ்வில் பொருளாதார ரீதியாக போராடி கொண்டிருப்பதற்கு இதுதான் காரணம். பணத்தை பற்றி குறைவான பயிற்சி பெற்றுக்கொள்ள அல்லது எந்த பயிற்சியும் பெற்றிராத ஆனால் அதிகமாக படித்த அரசியல்வாதிகளும் அரசாங்க அதிகாரிகளும் நாட்டின் பொருளாதார தீர்மானங்களை மேற்கொள்வதுதான் நம் நாடு பெரும் கடனுக்கு ஆளாகி இருப்பதற்கு முக்கிய காரணம். கோடிக்கணக்கான மக்களுக்கு பொருளாதார உதவியும் மருத்துவ உதவியும் தேவைப்படும் காலம் வரும்போது என்ன நிகழும் என்று இன்று நான் அடிக்கடி வியக்கிறேன்.
அவர்கள் பொருளாதார உதவிக்காக தங்கள் குடும்பங்களை அல்லது அரசாங்கத்தை சார்ந்திருப்பார்கள். அரசாங்கத்தின் மருத்துவ காப்பு மற்றும் சமூக பாதுகாப்பு துறைகளில் உள்ள பணம் முழுவதும் காலியாகிவிட்டால் என்ன நிகழும்? குழந்தைகளுக்கு பணத்தை பற்றி கற்றுக் கொடுக்கும் பணி ஏற்கனவே ஏழையாக இருக்கின்ற அல்லது ஏழையாக ஆகப் போகின்ற பெற்றோரிடம் தொடர்ந்து விட்டு வைக்கப்பட்டால் ஒரு நாடு எப்படி பிழைத்திருக்கும்? செல்வாக்கு நிறைந்த இரண்டு தந்தையர் எனக்கு இருந்ததால் நான் இருவர்களிடமிருந்தும் கற்றேன். ஒவ்வொரு தந்தையின் அறிவுரையையும் பற்றி நான் சிந்தித்து பார்க்க வேண்டியிருந்தது. நான் அவ்வாறு செய்தது ஒருவர் தனது வாழ்க்கை குறித்து கொண்டிருக்கும் எண்ணங்கள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவை என்பதை பற்றியும் அவற்றின் தீவிரமான தாக்கத்தை பற்றியும் மதிப்பு வாய்ந்த உள்நோக்குகளை எனக்கு கொடுத்தது. எடுத்துக்காட்டாக, என்னுடைய ஒரு தந்தை எனக்கு அது கட்டுப்படியாகாது என்று கூறும் பழக்கத்தை கொண்டிருந்தார். எனது இன்னொரு தந்தை நான் இந்த வார்த்தைகளை கூறக்கூடாது என்று எனக்கு கட்டளையிட்டிருந்தார். இது எனக்கு கட்டுப்படியாவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று நான் கேட்க வேண்டும் என்று அவர் என்னிடம் வலியுறுத்தினார். முதலாவது ஒரு வாக்கியம், இரண்டாவது ஒரு கேள்வி. ஒன்று நீங்கள் உங்கள் பொறுப்பை தட்டி கழிக்கும்படி செய்கிறது, மற்றொன்று நீங்கள் சிந்திப்பதற்கு உங்களை கட்டாயப்படுத்துகிறது. எனக்கு அது கட்டுப்படியாகாது என்ற வார்த்தைகளை ஒருவர் கூறும்போது அவரது மூளை வேலை செய்வதை நிறுத்திவிடுகிறது என்று விரைவில் பணக்காரராக ஆகவிருந்த எனது தந்தை எனக்கு விளக்கமளித்தார். நீங்கள் விரும்பும் அனைத்தையும் நீங்கள் வாங்க வேண்டும் என்று அவர் கூறவில்லை. உலகிலேயே மிக அதிக சக்தி வாய்ந்த கணினியான உங்கள் மனத்தை பயிற்றுவிப்பதில் அவர் தீவிரமாக இருந்தார். அவர் என்னிடம், நான் ஒவ்வொரு நாளும் என் மூளையை பயிற்றுவிப்பதால் அது நாளுக்கு நாள் வலிமையடைந்து கொண்டே இருக்கிறது. அது எவ்வளவுக்கு எவ்வளவு வலிமை அடைகிறதோ என்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமான பணத்தை சம்பாதிக்க முடியும் என்று கூறுவார். எனக்கு அது கட்டுப்படியாகாது என்று கூறுவது மனச்சோம்பேறித்தனத்தின் அறிகுறி என்று அவர் நம்பினார். இரண்டு தந்தையருமே கடின உழைப்பாளிகள் என்றாலும் கூட பொருளாதாரம் என்று வரும்போது என்னுடைய ஒரு தந்தை தன் மூளையை தூங்கச் செய்யும் பழக்கத்தை கொண்டிருந்தார் என்பதையும் இன்னொருவர் தன் மூளையை பயிற்றுவிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்தார் என்பதையும் நான் கவனித்தேன். இதன் விளைவாக காலப்போக்கில் ஒரு தந்தை பொருளாதார ரீதியாக வலிமையடைந்தார், இன்னொருவர் பலவீனமடைந்தார். தினமும் உடற்பயிற்சி நிலையத்திற்கு சென்று உடற்பயிற்சி செய்பவருக்கும் எந்நேரமும் வீட்டில் படுத்துக்கொண்டு தொலைக்காட்சி பார்க்கும் ஒருவருக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை போன்றதுதான் இது. முறையான உடற்பயிற்சி உங்கள் ஆரோக்கியத்திற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. அதேபோல் முறையான உளப்பயிற்சி செல்வத்திற்கான உங்கள் வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. என்னுடைய இரண்டு தந்தையரும் எதிரெதிரான மனப்போக்குகளை கொண்டிருந்தனர். அது அவர்கள் சிந்தித்த விதத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியது. பண வசதி இல்லாதவர்களுக்கு உதவுவதற்கு பணக்காரர்கள் அதிக வரிகள் செலுத்த வேண்டும் என்று ஒரு தந்தை நினைத்தார். இன்னொருவர் உற்பத்தி செய்பவர்களை வரிகள் தண்டிக்கின்றன, உற்பத்தி செய்யாதவர்களுக்கு அவை வெகுமதி அளிக்கின்றன என்று கூறினார். ஒரு நல்ல நிறுவனத்தில் ஒரு வேலையை தேடிக்கொள்ளும் விதத்தில் கடினமாக படி என்று ஒரு தந்தை பரிந்துரைத்தார். ஒரு நல்ல நிறுவனத்தை விலைக்கு வாங்கும் விதத்தில் நன்றாக படி என்று இன்னொருவர் பரிந்துரைத்தார். எனக்கு குழந்தைகள் இருப்பதுதான் நான் பணக்காரனாக இல்லாததற்கு காரணம் என்று ஒரு தந்தை கூறினார். இன்னொருவர் எனக்கு குழந்தைகள் இருப்பதுதான் நான் பணக்காரனாக ஆக வேண்டியதற்கான காரணம் என்று கூறினார். சாப்பாடு நேரத்தில் பணத்தை பற்றி பேசுவதற்கு ஒரு தந்தை தடை விதித்தார்.
உணவு உண்ணும் நேரத்தில் பணத்தையும் வியாபாரத்தையும் பற்றி பேசுவதை இன்னொரு தந்தை ஊக்குவித்தார். ஒருவர் பணம் என்று வரும்போது பாதுகாப்பாக நடந்து கொள், தேவையின்றி சவாலான காரியங்களில் இறங்காதே என்று கூறினார். இன்னொருவர் சவாலான முயற்சிகளை நிர்வகிக்க கற்றுக்கொள் என்று கூறினார். ஒருவர் நமது வீடுதான் நமது மிகப்பெரிய முதலீடு, நமது மிகப்பெரிய சொத்து என்று நம்பினார். இன்னொருவர் உன் வீடுதான் உனக்கு சுமை, உன் வீடுதான் உனது மிகப்பெரிய முதலீடாக இருந்தால் நீ பிரச்சனையில் சிக்கியிருக்கிறாய் என்று அர்த்தம் என்று கூறினார். இரண்டு தந்தையருமே தாங்கள் செலுத்த வேண்டிய கட்டணத் தொகைகளை சரியான சமயத்தில் செலுத்தினர். ஆனால் ஒருவர் அவற்றை முதலில் செலுத்தினார், இன்னொருவர் கடைசியில் செலுத்தினார். தன்னையும் தன் தேவைகளையும் பார்த்து கொள்கின்ற ஒரு நிறுவனம் அல்லது அரசாங்கத்தில் ஒருவர் நம்பிக்கை கொண்டிருந்தார். சம்பள உயர்வுகள், ஓய்வு கால திட்டம், மருத்துவ அனுகூலங்கள், நோய்க்கால விடுப்பு, விடுமுறை நாட்கள் மற்ற பிற அனுகூலங்கள் ஆகியவற்றை பற்றி அவர் எப்போதுமே கவலைப்பட்டார். இராணுவத்தில் சேர்ந்து 20 வருடங்கள் சேவை செய்து ஓய்வு பெற்ற அவரது 2 மாமன்மார்களுக்கு கிடைத்த ஓய்வூதிய சம்பளத்தையும் பிற அனுகூலங்களையும் கண்டு அவர் பிரமித்தார். இராணுவத்தில் இருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு கிடைத்த மருத்துவ உதவித் தொகைகள் மற்றும் பிற நன்மைகள் பற்றிய யோசனையை அவர் விரும்பினார். பல்கலைக்கழகத்தின் வாயிலாக கிடைக்கக்கூடிய சில அனுகூலங்களை அவர் விரும்பினார். சில சமயங்களில் வேலையை விட வாழ்நாள் முழுவதற்குமான வேலை பாதுகாப்பு மற்றும் வேலையில் கிடைக்கும் பலன்கள் அவருக்கு முக்கியமானவையாக இருந்தன. அவர் அடிக்கடி நான் அரசாங்கத்திற்காக வேலை பார்த்து வந்துள்ளேன், அந்த அனுகூலங்களை பெறுவதற்கு நான் தகுதியானவன்தான் என்று கூறுவார். இன்னொரு தந்தை முழுமையான பொருளாதார தற்சார்பில் நம்பிக்கை கொண்டிருந்தார். உதவித்தொகையை பெறுவதற்கு நான் தகுதியானவன் என்று சிலர் கொண்டிருந்த மனப்போக்கிற்கு எதிராக அவர் பேசினார். அது பலவீனமான பொருளாதார தேவைகளை கொண்ட மக்களை உருவாக்குவதாக அவர் குற்றம் சாட்டினார். மாறாக பொருளாதார ரீதியாக திறமையாக இருப்பதை அவர் வலியுறுத்தினார். ஒரு தந்தை ஒரு சில டாலர்களை சேமிப்பதற்கு திணறினார். இன்னொருவர் முதலீடுகளை உருவாக்கினார். ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்காக ஒரு சுய தகவல் தொகுப்பை எவ்வாறு எழுத வேண்டும் என்று ஒரு தந்தை எனக்கு கற்றுக் கொடுத்தார். பல வேலைகளை உருவாக்குவதற்கு தேவையான ஒரு வலிமையான வியாபாரம் மற்றும் பொருளாதார திட்டங்களை எவ்வாறு எழுத வேண்டும் என்று இன்னொரு தந்தை கற்றுக் கொடுத்தார். இரண்டு வித்தியாசமான தந்தையினரின் கீழ் வளர்ந்தது வெவ்வேறு எண்ணங்கள் ஒருவரது வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளை கண்காணிப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தது. மக்கள் உண்மையிலேயே தங்கள் எண்ணங்கள் மூலமாக தங்கள் வாழ்க்கையை வடிவமைத்ததை நான் கவனித்தேன். எடுத்துக்காட்டாக, எனது ஏழை தந்தை எப்போதும் நான் ஒருபோதும் பணக்காரனாக ஆகப் போவதில்லை என்று கூறினார். அவரது தீர்க்க தரிசனம் நிஜமானது. மறுபுறம் எனது பணக்கார தந்தை எப்போதும் தன்னை ஒரு பணக்காரனாகவே குறிப்பிட்டார். நான் ஒரு பணக்காரன், பணக்காரர்கள் இக்காரியத்தை செய்வதில்லை என்பது போன்ற விஷயங்களை அவர் கூறுவார். ஒரு பெரும் பொருளாதார பின்னடைவுக்கு பிறகு பொருளாதார ரீதியாக அவர் நொடிந்து போன போதும் கூட தொடர்ந்து தன்னை ஒரு பணக்காரனாகவே அவர் குறிப்பிட்டு வந்தார். ஏழையாக இருப்பதற்கும் நொடிந்து போயிருப்பதற்கும் இடையே ஒரு வித்தியாசம் உள்ளது.
நொடிந்து போயிருப்பது தற்காலிகமானது, ஏழையாக இருப்பது நிரந்தரமானது என்று அவர் கூறுவார். என் ஏழை தந்தை எனக்கு பணத்தில் ஆர்வமில்லை அல்லது பணத்தில் எனக்கு அக்கறை இல்லை என்று கூறுவார். என் பணக்கார தந்தை எப்போதும் பணம்தான் சக்தி என்று கூறுவார். நம் எண்ணங்களின் சக்தியை நம்மால் ஒருபோதும் அளவிடவோ அல்லது வியந்து பாராட்டவோ முடியாது. ஆனால் என் எண்ணங்கள் குறித்து நான் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்பதும் நான் எவ்வாறு என்னை வெளிப்படுத்திக் கொள்கிறேன் என்பதும் எவ்வளவு முக்கியம் என்பது ஒரு சிறுவனாக இருந்தபோதே எனக்கு வெளிப்படையாக தெரிந்தது. என் ஏழை தந்தை எப்போதும் ஏழை தந்தையாகவே இருந்தார் என்பதை நான் கவனித்தேன். அவரது வருவாய் அதற்கு காரணமல்ல, ஏனெனில் அவர் குறிப்பிடத்தக்க அளவு சம்பாதித்தார். அவர் ஏழையாக இருந்ததற்கு காரணம் அவரது எண்ணங்களும் நடவடிக்கைகளும் தான். இரண்டு தந்தையரை பெற்றிருந்த ஒரு சிறுவன் என்ற முறையில் அவர்கள் இருவரில் யாருடைய எண்ணங்களை எனது சொந்த எண்ணங்களாக சுவீகரித்து கொள்ள நான் தேர்ந்தெடுத்தேன் என்பது பற்றி நான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை நான் நன்றாகவே அறிந்திருந்தேன். நான் என் பணக்கார தந்தை கூறுவதை கேட்க வேண்டுமா அல்லது என் ஏழை தந்தை கூறுவதற்கு செவிமடுக்க வேண்டுமா? இருவருமே கல்வியின் மீதும் கற்றலின் மீதும் அளப்பரிய மதிப்பு வைத்திருந்தாலும் கூட எதை கற்றுக்கொள்வது முக்கியம் என்பது குறித்து அவர்கள் முரண்பட்டனர். நான் கடினமாக படிக்க வேண்டும், ஒரு பட்டம் பெற வேண்டும், பணத்தை சம்பாதிப்பதற்கு ஒரு நல்ல வேலையை பெற வேண்டும் என்று ஒரு தந்தை விரும்பினார்.
நான் ஒரு வழக்கறிஞராகவோ அல்லது ஒரு கணக்காளராகவோ ஆவதற்கு தேவையான படிப்பை நான் படிக்க வேண்டும் என்றும் நிர்வாகவியலில் முதுகலை பட்டம் பெற வேண்டும் என்றும் அவர் விரும்பினார்.
ஆனால் மற்றொரு தந்தையோ பணக்காரனாக ஆவதற்கும் பணம் எப்படி வேலை செய்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்கும் பணத்தை எனக்காக வேலை செய்ய வைப்பது எப்படி என்பதை கற்றுக்கொள்வதற்கும் நான் படிக்க வேண்டும் என்று என்னை ஊக்குவித்தார். நான் பணத்திற்காக வேலை செய்வதில்லை, பணம் எனக்காக வேலை செய்கிறது என்ற வார்த்தைகளை அவர் மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டே இருந்தார். எனக்கு 9 வயதாக இருந்தபோது பணத்தை பற்றி எனது பணக்கார தந்தை கூறுவதை கேட்பதென்றும் அவரிடமிருந்து கற்றுக்கொள்வதென்றும் நான் தீர்மானித்தேன். என் ஏழை தந்தை அனைத்து கல்லூரி பட்டங்களையும் பெற்றிருந்தும் கூட பணம் குறித்த விஷயத்தில் அவர் கூறுவதை கேட்கக்கூடாது என்றும் நான் முடிவு எடுத்தேன். உயர்ந்த கல்வி தகுதியை பெற்றிருந்த என் தந்தை பணத்தை பற்றி கொடுத்த அறிவுரையையும் பணம் குறித்து அவர் கொண்டிருந்த மனப்போக்கையும் நான் செவிமடுக்கப் போவதில்லை என்று நான் தேர்ந்தெடுத்தது ஒரு வேதனையான தீர்மானம்தான். ஆனால் என் எஞ்சிய வாழ்நாளை செம்மையாக வடிவமைத்த ஒரு தீர்மானமாக அது அமைந்தது. யார் கூறுவதை காது கொடுத்து கேட்பது என்பதை நான் தீர்மானித்த கணக்கில் பணத்தை பற்றிய என் படிப்பு துவங்கியது.
எனக்கு 39 வயதாகும் வரை என் பணக்கார தந்தை 30 வருடங்களாக பணத்தை பற்றி எனக்கு கற்றுக் கொடுத்தார்.
என் தலைக்குள் எந்த யோசனைகளை புகுத்துவதற்கு அவர் முயற்சித்துக் கொண்டிருந்தாரோ
அதை நான் அறிந்து கொண்டேன் என்பதையும் முழுமையாக புரிந்து கொண்டேன் என்பதையும்
அவர் உணர்ந்த நேரத்தில் எனக்கு கற்பிப்பதை அவர் நிறுத்தினார். பணம் என்பது ஒரு வகையான சக்தி. ஆனால் பொருளாதார கல்வி அதைவிட சக்தி வாய்ந்தது. பணம் வரும் போகும். ஆனால் பணம் எவ்வாறு வேலை செய்கிறது என்பது பற்றி நீங்கள் கற்றிருந்தால் அதன் மீது உங்களால் அதிகாரம் செலுத்த முடியும், செல்வத்தை உருவாக்க துவங்க முடியும். நேர்மறை சிந்தனை மட்டுமே ஒருவருக்கு பலனளிக்காமல் போவதற்கு காரணம் பள்ளிக்கு சென்ற பெரும்பாலான மக்கள் பணம் எவ்வாறு வேலை செய்கிறது என்பதை ஒருபோதும் கற்றுக்கொள்ளாததால் பணத்திற்காக வேலை பார்ப்பதில் தங்கள் வாழ்நாள் முழுவதையும் செலவிடுகின்றனர் என்பதுதான். பணத்தை பற்றிய கல்வி எனக்கு துவக்கப்பட்ட போது நான் வெறும் 9 வயது சிறுவனாக இருந்ததால் என் பணக்கார தந்தை எனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் மிக எளிமையாக இருந்தன.
பின்னர் ஆழமான பாடங்களை அவர் கற்றுக் கொடுக்க துவங்கினார். ஆனால் 6 முக்கியமான படிப்பினைகளைத்தான் அவர் திரும்ப திரும்ப 30 வருடங்களாக கற்றுக் கொடுத்து வந்தார். இந்த ஒரு புத்தகம் அந்த 6 முக்கிய படிப்பினைகளை பற்றியதுதான்.
என் பணக்கார தந்தை அவற்றை எனக்கு எவ்வளவு எளிமையாக கற்றுக் கொடுத்தாரோ அதே எளிமையான வார்த்தைகளில் அவற்றை இங்கு நான் விளக்குகிறேன்.
இப்படிப்பினைகள் உங்கள் கேள்விகளுக்கான விடைகள் அல்ல.
மாற்றமும் நிச்சயமின்மையும் கைகோர்த்து கொண்டு உலாவரும் இவ்வுலகத்தில் நீங்களும் உங்கள் குழந்தைகளும் செல்வ செழிப்பானவர்களாக வளர்வதற்கு
உதவுவதற்கான வழிகாட்டுதல்களாகவே இவற்றை நான் அமைத்துள்ளேன்.
இந்த ரிச் டாட் புவர் டாட் புக்கை ஒரு இன்ட்ரடக்ஷன்லேயே எவ்வளவு அழகா ஆத்தர் சொல்லியிருக்காரு.
மீதி உள்ள அத்தியாயங்களில் என்ன என்ன சொல்ல போறாருன்னு இனி வரும் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்கன்னா என்னோட வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.